இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, தோல்வியோ நஷ்டங்களோ உனக்கு இல்லை. வாசிக்கலாம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்கு பத்தாவது வசனம்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
இன்னைக்கு நம்ம அந்த தோல்வி நஷ்டங்கள் பல பேருடைய வாழ்க்கையில போராடிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இந்த உலகம் பல ராஜாக்களை பார்த்தது. பல மன்னர்கள் இந்த உலகத்தை ஆட்சி செய்யும் பொழுது அவங்கள யாரெல்லாம் தேடி வந்தாங்களோ அத்தனை பேருக்கும் அவங்க உதவி செய்ததா நம்ம வரலாறுல வாசிக்கிறோம். அநேகர் அந்த ராஜாக்களை துதி செய்து பாடி மற்றும் தரித்திரத்தினால வேலை கேட்டு வருவாங்க. என்னென்ன உதவிக்காக கேட்டு வராங்களோ அவங்கள இல்லைன்னு சொல்லாம கொடுத்து அனுப்புறத மிகப்பெரிய ஒரு மாண்பா ஒரு கௌரவமா ராஜாக்கள் நினைத்தாங்க. அப்படி உலக ராஜாக்களே அப்படி நினைப்பாங்கன்னு சொன்னா, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ராஜாதி ராஜா தன்னை தேடி வர்றவங்களை எப்படி வெறுமையா அனுப்புவார்? நிச்சயமா அனுப்ப மாட்டார். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்துல அநேகம் பரிசுத்தவான்கள் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்களோ அத்தனை பேருக்கும் தேவன் நன்மைகளை வழங்கினார். ஒரு கதையின் மூலமா இதை நான் உங்களுக்கு விளக்க விரும்புறேன். ஒரு ஏழை மனிதன் அநேகம் வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஐரோப்பா தேசத்திலிருந்து அமெரிக்காவுக்கு செல்ல புறப்பட்டான். அப்படி புறப்படும் பொழுது கப்பல் மூலமா அவன் பிரயாணம் செய்வதற்காக கப்பல் டிக்கெட்டை வாங்கிட்டு அதற்கு பிறகு அவன் உள்ள போய் பயணம் செய்தான். அவன் அமெரிக்காவுக்கு போறதுக்கு இரண்டு அல்லது மூன்று வாரம் பயணம் அவன் செய்யணும். உள்ள போய் அவனுக்கு சாப்பிடுவதற்கு காசு இல்லைன்னு நினைத்து மிகப்பெரிய ஒரு பெட்டி நிறைய காய்ந்த ரொட்டிகளை அடுக்கி கொண்டான். தினமும் காலையில, மதியானம், இரவு அந்த காய்ந்த ரொட்டிகளை எடுத்து அவன் சாப்பிட்டு வந்தான். அந்த கப்பல்ல காலை, மதியானம், இரவுன்னு சொல்லி மூன்று வேளையும் தடபுடலான விருந்துகள் நடக்கும். சைவ விருந்துகள் தனியா, அசைவ விருந்துகள் தனியா எல்லாருக்கும் வழங்கப்பட்டுச்சு. அப்ப இந்த மனிதன் மாத்திரம் ஏக்கத்தோட பார்த்துட்டு பல நாட்கள் அந்த காய்ந்த ரொட்டிகளை சாப்பிட்டு கொண்டு வந்தான். இதை கவனித்த ஒரு பெரியவர் அந்த வாலிபன்ட்ட போய், தம்பி ஏன்பா நாங்க எல்லாரும் சாப்பிட்றோமே, நீ மட்டும் ஏன் காய்ந்த ரொட்டிகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் ஏக்கத்தோட சொன்னான், ஐயா இந்த கப்பலுக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு மட்டும்தான் என்கிட்ட காசு இருக்குது, இதுல விலையுயர்ந்த உணவுகள் கொடுக்கறாங்க, அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு காசு இல்லை ஐயா அப்படின்னு சொன்ன உடனே அந்த முதியவர் பெரியவர் சொன்னாராம், அட தம்பி, நீ எப்ப கப்பல் டிக்கெட் நீ வாங்கினியோ அப்பவே இந்த உணவுகளுக்கெல்லாம் நீ காசை கொடுத்துட்டப்பா. இந்த காய்ந்த ரொட்டிகளை நீ சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது, இது எல்லாமே உன்னுடைய காசு தான், நீ வா சாப்பிடுன்னு சொல்லி கூட்டிட்டு போனாராம். அதே போல எப்ப நீங்க இயேசுவை ஏத்துக்கிட்டீங்களோ, எப்ப ஆண்டவரை உங்க சொந்த ரட்சகரா அவருடைய குடும்பத்துக்குள்ள வந்தீங்களோ அத்தனை ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கு. அது தெரியாம நம்ம தரித்திரத்திலேயோ வறுமையிலேயோ வாழணும்னு அவசியம் இல்லை. ஒரு காட்டுக்கே ராஜா சிங்கம். அந்த சிங்கம் ஒருபோதும் பட்டினியா இருக்காதுங்க.
அந்த சிங்கம் தனக்கு பசி வந்துச்சுன்னு சொன்னா எல்லா மிருகங்களும் இரைய தேடி போகும். ஆனா இந்த சிங்கம் மட்டும்தான் தான் இருக்கிற இடத்துலயே கெர்ஜிக்கும். அந்த கெர்ஜிக்கிற சத்தத்தை பார்த்து காடே அதிருமா. எல்லா மான்கள், முயல்கள், பறவைகள்லாம் தன்னுடைய இடத்தை விட்டு பயந்து வெளியில வரும் பொழுது ஈஸியா தங்கிட்ட இருந்தே அந்த சிங்கம் இரைய பிடிச்சுக்கும். அப்படின்னா சிங்கம் ஒருபோதும் பட்டினியா இருக்காதுன்னு அர்த்தம். அப்ப வேதம் சொல்லுது, சிங்கக்குட்டிகள் கூட ஒருவேளை பட்டினியா இருக்கலாம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கும் ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்னைக்கு உலகத்துல மனுஷரை தேடுறோம், அதிகாரத்தை தேடுறோம், பணத்தை தேடுறோம், கர்த்தரை தேடுறோமா? தேடுங்க, ஒரு நன்மையும் குறைவுபடாது. தோல்விகளோ நஷ்டங்களோ உங்களுக்கு இல்லை. ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, வார்த்தைகளை கொடுத்ததுக்காக நன்றிப்பா. நாங்க அப்பான்னு சொல்லி உங்களை அழைக்கிறோம். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தான். தரித்திரமோ தோல்வியோ அதுக்குள்ள இருக்கணுன்றத தேவன் எங்களை அழைக்கலப்பா. அதை கொடுத்து எங்களை அழைக்கல. எங்களை அழைக்கும் போதே ஆசீர்வதிச்சு தான் எங்களை அழைச்சிங்கப்பா. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை பார்க்குற பிள்ளைகள் உலகத்தை தேடி தேடி ஓடி இழந்து விடாம உங்களை தேடி எல்லாவற்றையும் பிடித்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி, இந்த வசனத்தின்படி உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.